திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து தலைவர் இதுக்கு முன்னாடி இவ்வளோ பண்ணுவாங்களா அப்படின்னு போக, இப்போ வந்து சினிமா துறையில் பார்த்தது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரோட இதே துடிப்புல இருந்து நிஜமாக வெளியே வந்து செய்ய போகிறாங்க. இதுக்கு நாங்கள் 100% எங்களோட உழைப்பு, குடும்பம் வீடு எல்லாத்தையுமே விட தலைவரை ஜெயிக்க வைக்கணுங்கிற ஆர்வத்துலேயும் வெறியிலையும் நாங்கள் வந்திருக்கோம். ராப்பகல் பாராமல் இதுக்காக நாங்கள் உழைப்போம்.
கண் கலங்குறீங்க, அது நல்லாவே தெரியுது. அதோட உங்களோட உணர்வு எங்களுக்கு புரியுது மேடம்.
தலைவர் ஜெயிக்க வைக்கிற ஒரே கொள்ளை தான் நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம். அதுக்காக தூக்கத்தையும் விடுவோம் நாங்கள், எல்லாத்தையுமே விட்டுட்டு ஜெயிக்கணுங்கிற அந்த ஒரே வெறியோடு தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
புஷியனை பார்க்கறதுக்காக நீங்கள் திருநெல்வேலியிலேருந்து இதுக்காக வந்திருக்கீங்க. இப்போ இன்றைக்கி இவரை பார்க்க, இதுக்கப்புறம் இவரை பார்க்க முடியுமான்னு உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் நீங்கள் ஒரு ஒரு
இப்போது இவங்களை பார்த்ததே எங்களுக்கு வெற்றியை பார்த்த மாதிரி இருக்குது. இன்னும் அடுத்து மாநாடு முடியவும் நாங்கள் வெற்றி கண்டுட்டோம். கண்டிப்பாக நாங்கள் வெற்றிங்கிறது உறுதியாக அதில் சொல்லுவோம்.
இப்போ மற்ற கட்சி எல்லா கட்சியும் ஃபுல் ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா tvk தலைவர் விஜய் மேலே தான் இருக்குது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? முன்னாடி டிஎம்கே ஏடிஎம்கே இருந்துச்சு.
இருந்துச்சு. நாங்கள் அதில் இப்போ நாங்கள் மாற்றம் வரணுமே நினைக்கிறோம். கண்டிப்பாக மாற்றம் முடியாதுங்க மத்தியில் நாங்கள் வருவோன்னு ஜெயிச்சு காட்டுவோங்கிற ஒரே உறுதியில் இருக்கிறோம். மாற்றம் தீரும் உறுதி. எல்லாரையுமே மாற்றுறதுக்கு நாங்கள் லேடிஸ் கிளம்பிட்டோம். இனிமேல் வீடு வீடாக கொண்டு போகிறோம் இதை.
நாங்கள் கண்டிப்பாக
எல்லாம் லேடிஸ் ஓட்டு அவ்வளோ இதுக்கு தான். இனிமேல் வீட்டில் எல்லாருமே 80% சொல்ல மாட்டாங்க, 100% எல்லாருமே நம்ம தளபதி அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுல தான் இருக்குது.
சரி, ஒரு தளபதி சிஎம் ஆயிட்டாருன்னா அது போகிற முதல் கையெழுத்து எது ஆசைப்படுறீங்க?
மகளிருக்காக எங்களோட பாதுகாப்பு எல்லாமே இப்போவே எங்களுக்கு பாதுகாப்பு நிறைய இருக்குது.
மகளிருக்காக தான். கண்டிப்பா. மகளிருக்கு தான் அவர் நல்லா சப்போர்ட் பண்ணுவார்.
அவங்க வந்தாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்கு பாதுகாப்பு நிறைய இருக்கும்.
ஏன்னா டிஎம்கேல அப்படி இல்லை, ஏடிஎம்கேலையும் இல்லை.
இல்லை,
ஆனால் tvkல கண்டிப்பாக இருக்கும். நாங்கள் 100% உறுதியாக இருக்கிறோம். அதனால் இரவு பகல் பார்க்காம தளபதிக்காண்டி உழைக்கிறதுக்கு நாங்கள் ஆர்வத்தோடு இருக்கிறோம்.
பெண்களுக்கு சேஃபாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஆனால் tvkல தான் இருக்கும். பட் இப்போ நம்ம டிஎம்கேல பார்த்துட்டோம், ஏடிஎம்கேல பார்த்துட்டோம். ஆனால் tvkல தளபதி ஒவ்வொரு விஷயமா செஞ்சுட்டு வர்றதுல இதில் tvkல வந்து நமக்கு மக்கள் ஆதரவு வந்து 2026 எப்போ வரப்போகுது எலெக்ஷனு, tvkல தான் இருக்குது. மகளிருக்கு
மக்கள் சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக இருக்குது 100%.
கண்டிப்பாக.
நாங்கள் பரீட்சைக்கு காத்திருக்க மாணவன் மாதிரி காத்திருக்கோம். எப்போ வெற்றி வரும்னு நாங்கள் ரிசல்ட்டுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் அந்த நாள் வராதாங்கிற ஏக்கம் ரொம்ப இருக்குது. ஓ நிஜமா இது இது இந்த இதுக்காக சொல்லலை, எல்லாருக்குமே ஆர்வம்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே அதை தான் ஆவல தேர்தல் எப்போ வருது?
ஒவ்வொரு நாளும் எல்லாரும் தூங்க முன்னாடி இதை நினைக்காத யாருமே இருக்க மாட்டாங்க. இருக்கவங்க எல்லாருமே அப்படிதான். இன்னைக்கு நம்ம வெற்றியோட தூங்கணும், நாளைக்கு வெற்றி விடியல் நம்மளுக்காக விடியல் காத்துக்கிட்டு இருக்கு, எவ்வளோ சீக்கிரம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக.
கௌதம் கிருஷ்ணன், பொன்மேனியில் இருக்கேன் நான், மதுரையில். ஆமாம், இப்போ நம்ம ஆனந்தனை பார்த்து, பொதுச் செயலாளர் ஆனந்தனை பார்த்து மாநாடு நல்லபடியாக நடக்கணும்னு ஒரு பிரசாதம் கொடுக்கறதுக்காண்டி இருந்தேன். விநாயகர் கோயில் பிரசாதம் கொடுக்கறதுக்காண்டி. இவ்வளோ நாளாக தமிழகத்தில் ஆண்டுட்டு இருந்த இந்த திராவிட ஆட்சிக்கு எதிராக நம்ம தளபதி என்னை களமிறங்கியிருக்காரு. அவர் கண்டிப்பாக நிச்சயமாக முதல்வராக அமைவார். மக்கள் மனசில் எப்பயுமே ஒரு முதல்வர் தான். அது அதிகாரப்பூர்வமாக 2026 வெளியிடப்படும், அதில் மாற்றமே கிடையாது.
தமிழகத்துக்கு ஏதாவது நல்லது நடக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இப்போ அண்ணன் விஜய் வந்துட்டுருக்காரு. அவருடைய ஆசை நிறைவேறும். அவருடைய ஆசையை நம்ம பொதுமக்களான நம்ம தான் நிறைவேற்றி வைக்கணும். எப்பயுமே எல்லாருமே இதனால் வரைக்கும் எல்லா கட்சிக்கும் மாற்றி மாற்றி தான் ஓட்டு போட்டுட்டு இருந்தீங்க. இந்த ஒரு தடவை தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும் தமிழ்நாட்டுக்கு. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீனாட்சி சோமசுந்தரேஸ்வரர் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மாநாடு நல்லபடியாக நடக்கட்டும், எல்லாருமே நல்லா இருப்போம். தளபதி விஜய் அவர்கள் எப்பயுமே வருங்கால முதல்வரும் தான், எப்பயும் முதல்வரும் அவர் தான். நன்றி நன்றி.
2026 டிவிக்கு எந்த வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மக்களுடைய கருத்து கணிப்பு நிறையா தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க, சோசியல் நெட்வொர்க்லையும் பார்த்துருப்பீங்க. ஒரு சில இடத்துல முதல் இடத்துலேயே tvk தான் இருக்குது. அதுக்கு மேலே நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதிமுக திமுக தாண்டி முதல் இடத்துலேயே tvk தான் இருக்குது.
பங்கு எலெக்ஷன்ல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இளைஞருடைய பங்கு தான் முழுமையாக இருக்கும். ஆமாம், முதியவர்களுடைய பங்குன்றது 20% இருந்தால் இளைஞருடைய பங்கு தான் 80% இருக்கும். இளைஞர் 80% டிவிக்கில் தான் இருக்காங்க. அதில் மாற்றமே கிடையாது.
ரசிகர் கண்டிப்பா ரசிகரோட ஓட்டு கண்டிப்பா ஓட்டமா நினைக்கிறீங்க?
கண்டிப்பான முறையில் ஓட்டாக மாறும், அதில் மாற்றமே கிடையாது. அதாவது ஒரு ரசிகராக இருக்கும்போதே அண்ணனுக்காண்டி உயிரை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு முதல்வராக வரும்போது தன்னுடைய உயிரை பணைய வச்சாவது அண்ணனுக்காண்டி வேலை செய்வாங்க. ஆமாம்.
தொகுதி திருச்செந்தூர் தொகுதி, ரோகிணி.
சத்தமாக பேசுங்க.
நாங்கள் மாவட்ட செயற்குழு உறுப்பினராக இருக்கேன்.
என்ன விஷயமா இங்கே வந்திருக்கீங்க? யாரை பார்க்க வந்திருக்கீங்க?
அண்ணனை பார்க்க வந்திருக்கோம். புஸ்ஸி ஆனந்த் அண்ணனை பார்க்க வந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பட் மாநாடு எப்போ வருதுன்னு ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்கோம். இது டேட்டு சீக்கிரம் வச்சதுனால தளபதி தரிசனம் எப்போ கிடைக்கும்னு ஆவலோட உட்காந்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக 2026 தளபதி வருவார், நாங்கள் வர வைப்போம்.
மகளிர் பங்கு எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும்? தளபதிக்கு விஜயண்ணனுக்கு மகளிரோட ஓட்டோட இது ஆதரவு எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
100க்கு 100 இருக்குது
ஆதரவு நிறைய ஏன்னா நாங்களாம் முந்தி வெளியே வரல.
இருக்குது.
இப்போ தளபதி வந்தோன்னா நாங்களும் அரசியலுக்கு வந்திருக்கோம். தளபதியை ஜெயிக்க வைக்கங்கிறது தான் எங்களோட முழு மூச்சு. நாங்களும் நல்லா இது பண்ணுவோம்.
திருச்செந்தூர் தொகுதியில் ரொம்பவே நாங்கள் தளபதியை எதிர்பார்த்துட்ருக்கோம். பட் அவர் 234 தொகுதியில் வரும்போது ரொம்ப ஆவலோட காத்து கொண்டு இருக்கிறோம்.
நன்றிங்க மேடம். நீங்கள் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் கொஞ்சம்.
என் பேர் கில்லிசுவா. நான் வந்து இளைஞரணி தெற்கு மாவட்டம், மதுரை மாநகர் தெற்கு மாவட்ட இளைஞர்லேருந்து வந்திருக்கோம். எல்லா பேருமே இங்கே இருக்க எல்லா பேருமே பொதுச்செயலாளர் அவரோட வழிகாட்டுதலின்படியும் அண்ணன் எஸ்ஆர்டி தங்கப்பாண்டி அண்ணன் வழிகாட்டுதலின்படியும் நாங்கள் இந்த மாநாட்டுக்கு சிறப்பான ஒரு ஏற்பாடு, ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது ஒரு சஸ்பென்ஸாக பண்ணி வச்சுருக்கோம் இளைஞரணி சார்பாக. இங்கே இருக்க எல்லா பேருமே வந்து உழைப்பாளிகள். அன்னன்னைக்கு எல்லோரும் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு உழைக்கிற உழைப்பை தான் நாங்கள் வந்து முதலீடாக இது பண்ணுறோம். அதாவது தளபதி வந்து இதெல்லாம் செய்ய வேணாம் தான் சொல்லியிருக்காரு. எங்கள் குடும்பத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ப்ளஸ் இந்த மாநாடை வந்து விழுப்புரத்தில் நடந்த மாநாடோட பெரிய ஒரு வெற்றி மாநாடாக இதை நடத்தப்படும். கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சத்துக்கு மேலே தான் வருவாங்க இங்கே. கண்டிப்பாக சவுத் சைடு தென் மாவட்டத்தை பொறுத்தவரை எப்போவுமே அது வந்து தளபதி விஜயனோட கோட்டை தான் அது. அதை திரும்பவும் நாங்கள் வந்து நிரூபிக்க போகிறோம். எல்லா கட்சிக்காரங்களும் வரல போகிறாங்க. இப்படி ஒரு இளைஞர் படை தளபதிக்கு இருக்க ஏற்கனவே விழுப்புரத்தில் ஒரு 15 லட்சத்துக்கு மேலே போயிருந்தோம். இப்போ தென் மாவட்டன்றப்ப கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 25 லட்சத்துக்கு மேலே தான் வரும்.
மிகப்பெரிய ஒரு அன்னைக்கு என்ன சொல்கிறேன் எனக்கு தெரியல, மிகப்பெரிய ஒரு சுனாமி மாதிரி தான் இருக்க போகுது. மதுரை தென் மாவட்டமே கதற போகுது அன்னைக்கு, பதற போகுது.
வாழ்க தளபதி. சினிமா விட்டுட்டு அரசியல் முழு முழு மூச்சா வந்திருக்காரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அடுத்து சினிமாவில் இருக்க மாட்டாரு, அதை பத்தி.
அது எங்களுக்கு இல்லை, அது எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்குது. தளபதி வந்து சின்ன சினி ஃபீல்டை விட்டு போகிறது. பட் மக்களுக்காண்டி சேவை பண்ணணும்னு வராருல, அதனால் அது நாங்கள் வரவேற்கிறோம். அவர் என்ன செஞ்சால் என்ன முடிவு எடுத்தாலும் அவர் கூட நாங்கள் இருப்போம். அவர் நடித்தாலும் சரி, அவர் என்ன செஞ்சாலும் அவர் கூட நாங்கள் இருப்போம் கடைசி வரைக்கும். ஏன்னா நாங்கள் எல்லாமே தளபதி விஜயனோட வெறியர்கள் தான். நாங்கள் இப்போ தான் தொண்டர்களாக மாறி இருக்கோம். முதல்ல வந்து வெறியிலாக இருந்தோம், ரசிகராக இருந்தோம். அதனால் அவர் எது செஞ்சாலும் நாங்கள் ஏற்றுக்குருவோம். தென் மாவட்டம் பொறுத்தவரைக்கும் தளபதிக்காக நாங்கள் என்னாலும் பண்ணுவோம்.
கடைசியாக ஒரு கேள்வி. மேற்கு தொகுதியில் வந்து ஒரு போஸ்ட் அடிச்சு வைரல் ஆச்சுல, 1,10,000 ரோட்டில் விஜயானி ஜெயிப்பான்னு சொல்லி, அந்த போஸ்ட் நீங்கள் தான் அடிச்சது?
ஆமாம், ஆமாம், அந்த அந்த போஸ்ட் நாங்கள் தான் அடித்தோம். நாங்கள் எல்லாமே தான் டீமில் இருக்கல, தம்பி தான் அடித்தாங்க, நான் அடிக்கல, அந்த தம்பி அடித்தாங்க. அது இப்போ அது ஒரு மிகப்பெரிய ஒரு வைரல் ஆயிடுச்சு. அது பல பிரச்சனைகளையும் சர்ச்சையிலும் உண்டாக்கிச்சு. அது உண்மையாக நடக்கணும்னு நாங்கள் மதுரை மீனாட்சியை வேண்டிக்கிறோம். அது கண்டிப்பாக நடக்கணும்னு ஆசைப்படுறோம் நாங்கள்.
நன்றிண்ணே.